கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. தேவதவசனம் ரெண்டு பேதுரு ரெண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம். கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினாலே உலகத்தின் அசுத்தங்களுக்கு தப்பினவர்கள் மறுபடியும் அவைகளில் சிக்கிக்கொண்டு ஜெயிக்கப்பட்டால் அவர்களுடைய பின்னிலைமை முன்னிலைமையிலும் கேடுள்ளதா இருக்கும். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்துல சொல்லும் பொழுது நம்ம ஏ- ஆ, ஒருத்தங்க பூமியின் அநேக பாவங்கள் இருப்பாங்க, அநேக உலகத்தின் அநேக பாவங்களை அடிமையாக இருக்கும்போது இயேசு கிறிஸ்துவினால் அவருடைய ரத்தத்தால் மீட்கப்பட்டு வராங்க. மீட்கப்பட்டு வந்து கர்த்தருக்கு உள்ள ஆராதிச்சு கர்த்தர் பிள்ளையா இருக்காங்க. அவங்க மறுபடியும் உலகத்தின் பாவங்கள்ல விழுந்து உலகம் அவங்களை பாவம் அவங்களை ஜெயித்துட்டுனா, பைபிள் தான் சொல்லுது, வேதம் ஜெயித்துட்டுனா அவங்களோட முன் அவங்களுடைய முன் பின்னிலைமை முன்னிலைமையும் கேடுலாம் இருக்கும். முதல்ல அநேக பாவங்கள் பிரச்சனைகள் தான் கர்த்தர் வந்திருப்பாங்க. ஆனா இப்போ இனி அவங்களோட கேடு அதிகமாக இருக்கும் வேதம் சொல்லுது. அப்போ நம்ம வேதத்தை அஹ், கர்த்தரை அறிஞ்சிக்கிட்டு நம்ம போகும்போது நம்மளோட ப- கர்த்தருடைய பா- பாதுகாப்பு நம்மள இருக்காது. அப்போ பி- நம்ம உலக பிசாசின் கிரியைகள் எது ஏதோ எந்த சில எல்லா சுச்சுவேஷனுமே நமக்குன்னு ஒரு பின்னிலை மோசமா இருக்கும். இந்த வேளையில யாராவது நம்ம அந்த மாதிரி நம்ம கர்த்தரை விட்டு கொஞ்சம் பின்வாங்கியிருப்போம்னா, கர்த்தரை விட்டு பின்வாங்கியிருப்போம்னா, நம்ம வந்து கர்த்தரை விட்டு அந்த பழைய முன்னிலைமை பின்னிலையை கீழே பேக்ல போயிட்டே இருக்கோம்னா, நம்ம வந்து உலகத்தின் பாவங்கள் நம்ம ஜெயிச்சு பாவம் நம்மளை ஜெயிச்சு, ஆஹ் ஒரு காலத்துல கர்த்தருக்கு வைராக்கியமா இருந்திருப்பாங்க, கர்த்தர் ஒரு காலத்துல பாவத்துல இருந்திருப்பாங்க, கர்த்தரை அறிஞ்சிருப்பாங்க, நல்லா வந்திருப்பாங்க, மறுபடியும் வீழ்ச்சியில போயிருப்பாங்க. ஒரு பேக்ல போய் ரொம்ப தள்ளி போயிருப்பாங்க. சச்ச- அந்த பாவத்தினால் கீழே போயிருந்தாங்கன்னா இந்த ஒரு விஷயம் நம்ம யாராவது போயிருப்போமானால் ஒரு விஷயம் கர்த்தரிடத்து மறுபடியும் திரும்பிடுவோம். ஒரு விஷயம் கர்த்தர் மன்னிப்பு கேட்கிறோம். கர்த்தர் மன்னிக்க தேவனா இருக்கிறார், எல்லா பாவத்தையும் மன்னிக்கிறார். அவருக்கு பயப்படும்படி அவருக்கு மன்னிப்புன்னு வேதம் சொல்லுது. எல்லா பாவத்தையும் மன்னிக்கிறார். மன்னித்து மறுபடியும் நம்ம அவருடைய கிருபை, அவருடைய ரட்சகராக இயேசு கிறிஸ்துவ அந்த அவருடைய அந்த அறிவுல வந்து அவருடைய பிரசனத்துக்குள்ள வந்துருவோம். அப்படி வரலன்னா இந்த பூ இந்த பூமியிலும் சரி மறுமையிலும் சரி நம்மளுடைய பின்னிலைமை ரொம்ப கேடுள்ளதாக இருக்கும். அது பிறகு நம்ம கேடுன்னு பைபிள் போட்டிருக்கு. எப்படி கேடு எதுன்னு நமக்கு தெரியாது. அது ஒரே பின்னிலைமை கேடா இருக்கும். இந்த வேலையில் நம்ம ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கை தியானிப்போம். ஏதாவது நம்ம வெளியே பேக்ல போயிருந்தோம்னா, நம்ம ஏதாவது உலக பாவம் நம்மள ஜெயிச்சதுன்னா, இந்த ஒரு விஷயம் கர்த்தருக்கு மகன் கேட்போம், மன்னிப்பு கேட்போம். இந்த உலகத்தை எல்லாம் வந்து ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வோம், பரிசுத்த வாழ்க்கை, ஒரு ஜெயம் உள்ள வாழ்க்கை, இந்த பிசு- பாவ உலக உலகத்தை ஜெயம் எடுக்கிற வாழ்க்கை, உலகத்தின் பாவங்களை ஜெயம் எடுக்கிற வாழ்க்கை, உலகத்தின் எல்லா பாவங்களையும் எல்லா காரியங்களையும் ஜெயம் எடுக்கிற வாழ்க்கை வாழ்வோம். இந்த பூமியில ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வோம். பரலோகத்துக்கு நம்ம ஆயத்தமாவோம். நாம் மட்டும் இல்லை, அநேக ஜனங்கள் ஆயத்தப்படுத்தவும் நம்மளை கர்த்தர் கர்த்தர் அர்ப்பணிப்போம். அது தேவன் தாம் கிருபை செய்வாராக. ஆமென்.